தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா. தன்னன்னாதினம் தன்ன.
வாணி சுற்றுறவங்க இருந்தால் போய் வைக்க சொல்லிடலாம்.
வெத்தலை எடுத்து வை, தேங்காய் எடுத்து வை. தேங்காய் எடுத்து வரும்போது எப்படி தேங்காய் எடுத்து வாழைப்பழம் வந்துச்சா?
என்ன வாழைப்பழம் இல்லை.
சாமிகிட்ட வாங்கி வெத்தலை வாங்கி வை.
இது வரல, இலை வரல என்ன?
இலை வாட்டு வாட்டு நீ இது ஒதுக்கி போய் எங்கே தேங்காய் எடுத்து வைக்க, அதுக்குள்ளே கொஞ்சம் எடுத்தாலும் அப்போ மாட்டலாம். எடுத்து வை. அந்த குத்து விளக்கு வைக்க ஏன் வை.
ஏன் மகன்சாமி இருக்குமே.
ஆடா நேரில் வைக்காம சைடில் ஒன்று வைக்கிறேன். அப்படி சேர்த்து வை. அந்த வெத்தலை வாங்கி வை. எடுத்து முன்னாடி வை. முன்னாடி ஒட்டி வை சாமி. அதுக்கு ஒன்று வை, வாங்கி கொடுக்கணும் தனியாக வை. ஐய வச்சுட்டு இதுக்கு மூஞ்சி கிட்ட திருப்பு. ரெண்டு பேரும் மூஞ்சி கிட்ட திருப்புங்க.
அடையாளம் தெரியாது யாருன்னு.
அதாவது வச்சு இங்க திரும்பி பார்க்கணும். அப்படி வை, அங்கே சாமி கொண்டு வை.
அப்பப்போ போசி காமிக்கிறேன்.
வை. வச்சுட்டு இந்த படிக்கு மேலே இந்த இடத்துல ஒன்று வை.
இங்க படி கீழே.
அங்கே ஒன்று கீழே ஒன்று வை. அது தேங்காய். போதும். இங்கே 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 கிராஸ் பண்ணி விடணும். மூணு நேரம். ஆமாம். வேலுக்கு எடுத்து போட
நீ முன்னாடி கோலம் போடுறத கொஞ்சோண்டு வச்சுக்கோ. கோலம் வாசக்காலில் கோலம் போடுறது. கல் தள்ளி போட்டு விட போதும். இது ஃப்ரண்ட் கேமரா.
நெருக்கி வை, பொடி வை உள்ள.
கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய தேவர்மலை சீத்தப்படியை சேர்ந்த ஆலயனுடைய துணை குருநாதர் மதிப்புக்குரிய சீரங்கன் ஐயா அவர்களுக்கு சுப்பிரமணிய குருசாமி அவர்கள் பொன்னாடை படுத்தி கௌரவிப்பார்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா. அதற்கு அடுத்தபடியாக ஐயப்பனுடைய அனுகிரகத்தால் ஆழி குருநாதர் என்ற அந்த ஆண்டவனை நேரில் வந்து
போற்றி அறியாமல் அழிப்பவனை போற்றி ஓம் அறிவு சுடரே போற்றி ஓம் மலை வாகனே போற்றி அறியாமை போக்கியவனை போற்றி ஓம் மலையாளி தேசனே போற்றி மலைமேல் அழைத்தவனே போற்றி மலைமேல் மட்டவனே போற்றி ஓம் மலையில் அழைத்தவனே போற்றி மன்னருக்கு மகனே போற்றி மன்னரின் மகனே போற்றி ஓம் ஆண்களால் மகனை போற்றி மகர பிரியவனை போற்றி மாதவ மகனே போற்றி ஓம் மாதவியின் மகனே போற்றி மாதர திரத்தனை போற்றி மாத அழைத்தவனே போற்றி ஓம் அழைத்தவனே போற்றி ஓம் மாநிலவனே போற்றி மீனாட்சி சுந்தரே போற்றி ஓம் மீனாட்சி மகனே போற்றி மீனவன கொண்டவனே போற்றி மீனவன் அழைத்தவனே போற்றி ஓம் முகுந்தன் பிரியனே போற்றி முக்கணன் மகனே போற்றி முக்கணன் மகனே போற்றி ஓம் முக்தி அறிவனே போற்றி முக்கணன் மகனே போற்றி முத்தர் தீர்ப்பவனே போற்றி ஓம் முப்பரிதோனே முருகனுக்கு இளையவனே போற்றி முற்பட அழைத்தவனே போற்றி மூஞ்சுரன் வாகன தம்பியே போற்றி ஓம் மூலத்துறையே போற்றி மெய்ஞான மூர்த்தியே போற்றி மெய்யூர்க்கு அளிப்பவனே போற்றி மெய்கண்ட தெய்வமே போற்றி ஓம் மேகன வாகனே போற்றி மேகன அழைத்தவனே போற்றி மேல அழைத்தவனே போற்றி ஓம் மயிலுமனே போற்றி ஓம் பண்டாருக்கு பதமே போற்றி ஓம் மொழியை அழைத்தவனே போற்றி மொபையால் அழைத்தவனே போற்றி யோகத்திற்கு அழைவனே போற்றி யோகிகள் அழைத்தவனே போற்றி ஓம் ராஜகோபாலன் சுவாமியே போற்றி ராஜேஸ்வரி மைந்தா போற்றி ஓம் ராமலிங்க மகனே போற்றி அழைத்தவனே போற்றி வாயில் கண்ணனே போற்றி வாயில் சிவாய் போற்றி ஓம் வாய் தேவனே போற்றி வாவரண அருள்வாய் போற்றி வாய் பண்டிகை சிவாய் போற்றி ஓம் வாழ்வை அளிப்பவனே போற்றி வாழ்வதற்கு வாழ்வாய் போற்றி வாழ்வட்டவனே போற்றி ஓம் வானரோகன் போற்றுவனே போற்றி வானர் குவைய அழைப்பனே போற்றி ஓம் விஜயலட்சுமி சுதனே போற்றி விஜயபகா போற்றி விஜயலட்சுமி சுதனே போற்றி ஓம் சுனிதனே போற்றி முங்கேனாத்த வெங்கைய போற்றி விந்தையின் மகனே போற்றி ஓம் விநாயகர் அம்மாஜி மகனே போற்றி ஓம் ஆங்கில மகனே போற்றி அலங்கார பிரியனே போற்றி அலங்கார ஏற்றமே போற்றி ஓம் ஆளுதல் ஏற்றமே போற்றி அன்னதான பிரவே போற்றி ஆபத்தில் காப்பவனே போற்றி ஓம் ஆதிசக்தி மகனே போற்றி ஆரியங்கால் ஐயாவே போற்றி ஓம் ஆறுமுகன் சோதனே போற்றி விஜயபாறை கொண்டே போற்றி தந்த ஐப்பனே போற்றி ஓம் இருமுடி பிரியனே போற்றி ஜோதியே போற்றி ஓம் இன்பத்தன் சுயே போற்றி ஓம் ஈஸ்வரத்தின் மகனே போற்றி வெளிமா தெய்வே போற்றி ஓம் பாறை கொடியே போற்றி உமைக்கருள் பிரியனே போற்றி ஓம் உத்தரவன் சத்தியனே போற்றி உத்தரத்தில் உத்தரனே போற்றி ஓம் தீர்த்தவனே போற்றி ஓம் உலகால் அவனே போற்றி உமைக்கருள் பிரியனே போற்றி ஓம் அளிப்பவனே போற்றி ஓம் எங்களோட தெய்வமே போற்றி எளிமை சாத்தாவே போற்றி எளிமை வாசனே போற்றி ஏனாந்த மூர்த்தியே போற்றி ஓம் ஏழை மகானே போற்றி ஐயன் தம்பியே போற்றி ஐயன்.
நீ இறங்கவே இல்லை. இங்க கொண்டா, நான் இங்கே இருக்கேன் தம்பி.
அது எல்லாம் நம்மளாம் இறங்குறதுல
இது இப்போ வந்து மாற்றி
எடுத்துக்கலாம்.
இல்லை வீடியோ ஆன் இருந்துச்சு, ஆஃப் பண்ணி போடியா?
அப்படியே உட்காரு, உட்காரு சாமி. கீழே. சாமி, அப்படியே கீழே உட்காருங்க.
இருந்துச்சுடா.
வரல, ஆன்லைன்ல அடங்குது.
இப்பதானே ஆன் பண்ணிட்டேன்.
சாமி
சரி.
உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க.
ஓம் சுக்லம் பரதவிஷ்ணும் சசிவர்ணம் சர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் சுக்லம் பரதவிஷ்ணும் சசிவர்ணம் சர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் சுக்லம் பரதவிஷ்ணும் சசிவர்ணம் சர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் மகாகணபதி அர்க்யம் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணபதி பாத்தியம் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணபதி கந்தவஸ்த அஸ்திரம் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணபதி கர்த்த குங்குமம் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணபதி சமர்ப்பயாமி. ஓம் மகாகணபதி கந்தவஸ்த அஸ்திரம் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணபதி கர்த்த குங்குமம் சமர்ப்பயாமி. ஓம் சுமுகாய நம, ஏகந்தாய நம, கபிலாய நம, கஜகன்யாய நம, லம்போதாய நம, வேதாய நம, ராஜாய நம, கணாதிபதியாய நம, தூமகேதுவாய நம, சந்திராய நம, சத்ய நம, மகாகணபதியாய நம. ஓம் சிவாய நம, சிவசக்தியாய நம, சக்தியாய நம, சோர்ண சோர்வியாய நம, ஜோதி லட்சுமியாய நம, தீபலட்சுமியாய நம, கஜலட்சுமியாய நம, காமல்யாய நம, காமசுந்தராய நம, ராஜலட்சுமியாய நம, நவகிரக நம, அண்டநாயகாய நம, அலங்கார நாயகாய நம, அகிலான நாயகாய நம.
கன்னிமூல கணபதியை போற்றி, அச்சுக்கள அரசனை போற்றி, அதிர்வேட்டு பிரியனை போற்றி, அப்பாச்சி மேடை போற்றி, அருகிற துரணை போற்றி, அலங்கார பிரியனை போற்றி, அழுத நதியை போற்றி, ஆனமலை ஏற்றமை போற்றி, அன்னதான பிரபை போற்றி, ஓம் ஆழத்தில் கால்பனை போற்றி, ஆசக்தி மகனை போற்றி, ஆரியங்கள் ஐயாவை போற்றி, ஆர்மன் சோதனை போற்றி, ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையை போற்றி, ஓம் இச்சை தர்ப்பணை போற்றி, ஓம் இரும்புலி பிரியனை போற்றி, முருவற்ற ஜோதியை போற்றி, ஓம் இன்பத்தமிழ் சுவையை போற்றி, ஓம் ஈசன் திருமகனை போற்றி, ஓம் ஈடிலா தெய்வமை போற்றி, ஓம் உட்பாறை கோட்டையை போற்றி, ஓம் ஊண்மை கருவுள் வீரனை போற்றி, உத்தமிழ் சத்தியனை போற்றி, உத்தல வைத்தவனை போற்றி, ஓம் தீர்த்தமை போற்றி, ஓம் உலகாலம் காவலனை போற்றி, ஓமை கருள் புரிவனை போற்றி, உன்னுடைய எதிர்ப்பனை போற்றி, எங்கள் குல தெய்வமை போற்றி, ஓம் எரிமலி சாஸ்தாவை போற்றி, ஓம் எரிமலி வாசனை போற்றி, ஓம் ஏகாந்த மூர்த்தியை போற்றி, ஏழை பங்காளனை போற்றி, ஓம் ஐங்கரன் தம்பியை போற்றி, ஓம் ஐந்து மலைக்கு அதிபதியை போற்றி, ஓம் ஐயப்பா தெய்வமை போற்றி, ஐயமலாம் திருப்பனை போற்றி, ஓம் பிள்ளா திருமணியை போற்றி, ஓம் திருவிழி திருவிளக்கை போற்றி, ஓம் அங்கார பரம்பொருளை போற்றி, ஓம் பொருளை போற்றி, ஓம் கடந்த சாமியை போற்றி, ஓம் கருங்கண்ட தெய்வமை போற்றி, ஓம் கரிமலை ஏற்றமே போற்றி, ஓம் கரிமலை இறக்கமே போற்றி, ஓம் கரியிலந்தோடை போற்றி, ஓம் கற்பன சாமியை போற்றி, ஓம் கலியுக வரதனை போற்றி, ஓம் கலியிட குண்டை போற்றி, ஓம் கற்பூர பிரியனை போற்றி, கற்பூர ஜோதியை போற்றி, ஓம் காந்தமல ஜோதியை போற்றி, ஓம் காலைட்டு நிலையமை போற்றி, ஓம் குருதட்சிணை அளிப்பனை போற்றி, குரு குரு தீர்த்தவனை போற்றி, குரு திருவுருவை போற்றி, ஓம் குலத்தப்பல பாலனை போற்றி, ஓம் சகலா வல்லவனை போற்றி, ஓம் சகதீச மன்றனை போற்றி, ஓம் சபரி ஆளனை போற்றி, ஓம் சபரி பீடை போற்றி, ஓம் சரங்குத்தி ஆளை போற்றி, ஓம் சரணத்த பிரியனை போற்றி, ஓம் குருநாதனை போற்றி, சாந்த ரூபனை போற்றி, ஓம் சாந்தாயின் பெருவழகை போற்றி, ஓம் சாத்தான் அந்த அணமே போற்றி, ஓம் சிவையால் ஐக்கியமே போற்றி, ஓம் சிவையால் திரு மகனை போற்றி, ஓம் சிறியானை வட்டமே போற்றி, ஓம் தாயின் தீர்த்தவனை போற்றி, ஓம் திரு பம்பை புண்ணியமே போற்றி, ஓம் திரு ராமர் பாதமே போற்றி, ஓம் திருவடி சங்கமே போற்றி.
சாம்பிராணி பன்னீர் அடுத்து எடுத்து வச்சா எடுத்து கையில் வச்சு, ரெண்டு கையில் ஃபஸ்ட்டு முதல்ல பன்னீர். கையில் எடுத்துக்க. அந்த நீ ஐயப்பன் நீ கூட வச்சுக்க. இதை வச்சு தட்டி விட்டுரு. சாப்பிட்டு வரும். தர்ம தட்டு கொடுத்து ஐயா ஜெயபால் போ. அந்த சாமி ஜெயபால் கொடுத்து ஜெயபால்
பின்னாடி ஒதுங்க சாமி, பின்னாடி ஒதுங்க சாமி, பின்னாடி ஒதுங்க.
குங்குமம் தர ஐயப்பா.